வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் சிம்மராசி பலன்களை நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மாதம் மாதம் கோச்சாரப்படி கிரக நிலையினால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, நம்ம இந்த மாதத்துல என்ன நடக்கும், போன மாசம் நம்ம பார்த்த இதுல இந்த மாசம் நமக்கு நல்லா இருக்குமா, இல்ல அந்த அதே பாதிப்பு நமக்கு பின்தொடர்ந்து வருமா, இல்ல அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாமா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு சேனல் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த சேனலுங்க. இப்ப இந்த மாதத்துல வந்து கிரக நிலையினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே சிம்மராசியோட அதிபதி சூரியன். எப்பவுமே சிம்மராசிக்காரங்க ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், கம்பீரம், எதா இருந்தாலும் நம்ம சாதிக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா சிம்மராசி. இந்த சிம்மராசியோட அதிபதி சூரியன். இந்த சூரியன் டிசம்பர் மாதத்துல எங்க இருக்காரு அப்படி வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவோட சாரத்துல போய் சூரியன் இருக்க போறாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இருக்க போறாரு. உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல கன்னி ராசியில ஆஹ் சாரி ரெண்டாவது குடும்பஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்க போறாரு. உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவானும், ஏழாம் இடத்துல ராகு சனி பகவானும், எட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ராகு பகவான் இருக்க போறாரு. அது இல்லாம ரிஷப ராசியில குரு பகவான். இது வந்து இந்த டிசம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகளோட அமைப்பு. இப்ப உங்க ராசிக்கோட அதிபதி சூரியன் இப்ப அஞ்சாம் இடத்துல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்காரு. அந்த அஞ்சாம் இடத்துல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கும் பொழுது செவ்வாயோட வீட்டுல சூரிய பகவான் இருக்க போறாரு. அப்படி செவ்வாயோட வீட்டுல சூரிய பகவான் இருக்கும் பொழுது அந்த ஒரு பதினாலாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோபங்கிறது அதிகமா வரும். ஒரு விஷயம் வந்து யோசிக்க மாட்டீங்க, டக்குன்னு மனசுல என்ன இப்ப தோணுதோ அதை பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க அஞ்சு குடையவன் இந்த சூரியனுக்கு உங்க அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்சம் பெறாரு. அதாவது கடக ராசியில நீச்சம் பெறாரு. அது உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறையிறாரு. டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் எந்த ஒரு விஷயம் நீங்க செயல்பட்டாலும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்சஸா மாறக்கூடிய ஒரு காலம். அதனால டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கணும். அது மட்டும் இல்லாம டிசம்பர் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் சூரிய பகவான் தனுசு ராசியில மாறப்போறாரு. அந்த தனுசு ராசி ஆறாம் இடத்துல வந்தாலுமே கூட உங்களுக்கு பெரிய பாதிப்புகளோ இல்ல பெரிய தொந்தரவுகளோ கண்டிப்பா வராது. அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு கவனமா இருந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்க போறீங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சனியோட வீட்டுல, அதாவது மகர ராசியில சுக்கிர பகவான் இருக்காரு. இப்ப உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனியோட வீட்டுல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ஒரு சேலஞ்ச், ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு திறமை எப்பவுமே உங்ககிட்டங்கிறது இருக்கும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த அஹ் டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அது இல்லாம குடும்பஸ்தானத்துல உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு. இந்த கேது பகவான் என்ன பண்ணும், நம்ம இது பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது பல யோசனைகளை கொண்டு போய் விடும். அந்த யோசனைகளை கொண்டு போய் விடும் பொழுது நீங்க மத்தவங்களுக்கு எது சொன்னாலும் அதை நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். இதே உங்களுக்கு எடுத்து நீங்க பண்ணும் பொழுது அது உங்களால செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில அது உருவாக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு ஒரு வார்த்தைகள் பேசும்போது தெளிவான பேச்சாவும் தெளிவான சிந்தனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது நல்லது. அது இல்லாம வந்து மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வரும். ஒரு புதுசு ஒரு புது எனர்ஜி வந்து உங்களுக்குள்ள அது கிரியேட் ஆகும். படிக்கிறதுக்கு தோணாமே இருந்தா கூட நான் படிக்கணும் அப்படிங்கிறத ஆர்வம் உங்களுக்குள்ள அது கொண்டு வந்து விடும். அதனால மாணவ செல்வங்களுக்கு நல்ல அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அது மட்டும் இல்லாம தொழில் எப்பவுமே வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து எந்த தொழிலுக்கு போனாலும் நான் ராஜாவா இருக்கணும், நான் கேட்கறதுதான் சொல்றதுதான் மத்தவங்க கேட்கணும், நான் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்புல ஒரு அதிகாரத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ராசி சிம்மராசி. இப்ப இந்த சிம்மராசிங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரலாம், தொழில்ல மாற்றங்கள் உண்டாகலாம், ஆஹ் ஒரு ஒரு மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். வெளியூர் பயணங்களா இருக்கட்டும், வெளிநாடு பயணங்களா இருக்கட்டும், இது புதிய ஒப்பந்தங்களை நீங்க கையில் தேடுறது, இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் நம்ம வந்து நமக்கு பயனுள்ளதா இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் நீங்க வெளியூர் பயணங்களா இருக்கட்டும், வெளிநாடு பயணங்களா இருக்கட்டும், நீங்க இது பயன்படுத்திங்கன்னா அது கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல இருந்துட்டு நமக்கு வந்து கிரீன் கார்டு கிடைக்குமா கிடைக்காதா, ஏதாவது அப்புறம் விசா கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. உங்களுக்குள்ள பல கேள்விகள் ஓடிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க சிம்மராசிக்காரங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கிற பொண்ணோ பையனோ நமக்கு கிடைக்கல, நம்ம ஏதோ ஒரு சின்ன வயசுல ஆசைப்பட்டா கூட அது நமக்கு நடக்கல கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு இப்ப அந்த திருமண யோகங்கிறது கண்டிப்பா இருக்கும். பட் அடுத்த மாசம் கண்டகச்சனி உங்களுக்கு நடந்தாலுமே கூட, அந்த சனி தாக்கம் இருந்தாலுமே கூட, உங்களுக்கு உங்க ராசி நாதன் இருக்கக்கூடிய இடம் குருவோட வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாம திருமணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். எப்பவுமே வந்து ஒரு புத்திரஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் குருவோட வீட்டுக்கு போகும் பொழுது அந்த குரு வந்து கண்டிப்பா சூரிய பகவானுக்கு நல்ல உகந்த மாதமா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு புத்திரஸ்தானாதிபதி கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே இருக்கு. அதனால குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கடன் தொல்லைகள், நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம், எல்லா தொழிலும் நம்ம பண்றோம், வருமானம் வருது, கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் நமக்கு உருவாகுது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாதத்துல கடன் கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது கண்டிப்பா உருவாகும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடன் கட்டிக்கிட்டு கடன் கட்டினீங்க, வட்டி கட்டினாலுமே மறுபடியும் புது கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், இந்த காலகட்டத்துல தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கண்டிப்பா இருக்கும். பூர்வீக சொத்துக்களா இருக்கட்டும், சொந்த வீடு கட்டணும் ஆசைப்பட்டாலும் கடன் தொல்லைகள், ஜாமீன் ஹெல்த் சப்போர்ட்டு, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சில டயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் வந்து செவ்வாயோட சாரத்துல இருக்கும் பொழுது செவ்வாய் வந்து உங்க ராசியில நீச்ச, உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து நீச்சமாறாரு, விரய சா விரயாதிபதியா இருக்காரு. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆடம்பரங்கள் தவிர்த்துக்கோங்க. சுப விரயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தேடி போகாம கொஞ்சம் எது பண்ணாலும் யோசிச்சு நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா அது சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்கும். டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாங்கிறது கண்டிப்பா இருக்கும். நீங்க இப்ப நம்ம என்னதான் கிரகநிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலும் தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, நமக்கு கிரகநிலைகளோட எஃபெக்ட் எப்படி இருக்கு, நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, அந்த தோஷங்களுக்கான வழிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகத்தை முழு விவரமா நீங்க தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்க போங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க, புழு ஒரு முழுமையான ஜாதகத்தினோட பலன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய போன் நம்பருக்கு நீங்க போன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ணுங்க, டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.